Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான கொழுப்பை கரைக்கிற கொள்ளு துவையல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து வாரத்தில் ஒரு தடவை நம்ம வந்து எல்லாருமே சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இது பாரம்பரியமான ஒரு துவையல். இது எல்லாருமே வந்து நம்ம சாப்பிட்டோன்னா அப்படின்னு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இந்த துவையல் வந்து ரொம்பவே யூஸாக இருக்கும். கொள்ளு வந்து நான் வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து நம்ம வந்து பேனில் வந்து நல்லா வறுக்க போகிறோம். இப்போ பட்டை மிளகா, பூண்டு, புளி, இஞ்சி கொஞ்சம் இதை நான் எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து நம்ம வந்து பேனில் வந்து நம்ம வச்சுருக்கிற கொள்ளை வந்து ஒரு லைட்டாக எண்ணெய் ஊற்றி பேனில் நம்ம வந்து கொள்ளை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்பவும் கருகிடக்கூடாது, பச்சையாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா வறுத்தா அரைச்சாதான் துவையல் நல்லாயிருக்கும். இது வந்து சாதம், இட்லி, தோசைக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே நம்ம வந்து வாரத்தில் ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைச்சிரும். இதை நல்லா வறுத்த பிறகு பட்டை மிளகா வந்து நான் வந்து ஒரு 5 எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா 2 கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 8 பல், இஞ்சி துண்டு ஒரு சின்னதாக கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். இது எல்லாத்தையுமே இந்த கொள்ளு கூட சேர்த்து நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கலாம். ரொம்பவும் கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற புளியை வந்து இது கூட போட்டு வறுத்துக்கலாம். புளி வந்து எலுமிச்சம்பழம் சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன் நான். கொஞ்சம் புளிப்பு உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஓரளவு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறுனதும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். நம்ம ரொம்பவும் நைஸாகவும் அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொரகொரப்பாக நம்ம அரைக்கலாம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை நம்ம தாளிச்சிடலாம். ஒரு பேனில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு பொரியிற அளவுக்கு நான் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அது கூட வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற துவையலை வந்து இது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.